Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு காலிஃப்ளவர் மல்லியும் ஒரு சுக்கு மல்லி காஃபியும் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய ஃபுட் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஹோட்டலில் போய் வாங்கணும் சாப்பிடணுங்கிறது இல்லாமல் வீட்லேயே ரொம்ப நல்லா சமைச்சு சாப்பிட்றதுக்காக சிம்பிள் மெத்தடில் தான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு ஈஸியான ரெசிபி, இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். காலிஃப்ளவர் மல்லி செய்கிறதுக்கு நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் அந்த 100 கிராம் காலிஃப்ளவருக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த காலிஃப்ளவரை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை உள்ள சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் மிக்சிங்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு அலம்பினதுனால கொஞ்சம் அதுலேயும் ஒட்டி இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஃபஸ்ட்டு கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, கொத்தமல்லி இலையும் பச்சை மிளகாயும் அந்த கலவையும் இதில் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கமக்கமன் வாசனையாக இருக்குது. நல்லா கலந்து விடுங்க. இந்த கொத்தமல்லி சாறு எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய தண்ணியே போதும். நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம இதை நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே எண்ணெயும் சூடாயிட்டுருக்கு. இப்போ ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் சூடான உடனே சிம்க்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் கழிச்ச பிறகு நம்ம அப்படியே கலந்து விடலாம் மெதுவாக. பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இது இப்போ எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். இதே போல் போட்டு எல்லா பேட்சஸையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் இது போல் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு கொத்தமல்லி காஃபி ரெடி பண்ணிவிடுவோம். நம்ம சூப்பராக இருக்கும். அது நல்ல ஒரு மல்லி ஃப்ளேவரில் ஒரு காலிஃப்ளவரும் கொத்தமல்லி காஃபியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் மல்லி செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு கொத்தமல்லி காஃபி ஒன்று போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் 2 பேர் அளவுக்கு காஃபி போட போகிறேன். 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துட்டேன். ஒரு 3 மிளகு மட்டும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் தட்டின பிறகு ஒரு சிறு துண்டு இஞ்சி, எங்க சுக்கு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி போட்டு அதோட மனம் இன்னும் சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்து இடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சூடாகிறக்குள்ள நம்ம போய் இடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்மளும் இடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
ரொம்ப நைஸாலாம் இடிக்க வேண்டாம். சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் நல்லா அந்த சாரெல்லாம் இறங்கும். நல்ல காஃபி, நல்ல கொத்தமல்லி காஃபி கொதிச்சு வந்துட்டுருக்கு. நம்ம எப்பவும் டீ தான் எடுத்துக்குவோம், இல்லை காஃபி தானே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறையாவது கொத்தமல்லி காஃபி கொடுத்தீங்கன்னா நல்லா பசிக்கும், ரொம்ப நல்லது. உங்களுக்கு சுவைக்கு ஏற்ப நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் அது போட்டுக்கோங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு நல்லா கொதித்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், 10 நிமிஷம் போல் கொதித்த உடனே நல்லா கலர் பாருங்கள், நல்லா இறங்கியிருக்கு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வந்துடலாம். ஒரு 1/4 மணி நேரத்தில் ஒரு காலிஃப்ளவர் மல்லியும் ஒரு வர கொத்தமல்லி காஃபியும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை அதில் ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.